அண்ணே ஓரமா நிப்பாட்டுங்க எல்லாத்தையும்.
சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் இருவரும் புரியவில்லை களம் பதிப்பதற்காக சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சின்னப்பட்டி முத்தாரம்மன் முறையாளி
பெத்தாம்பட்டி குலவான நண்பர்கள்.
அலங்கரிப்பதற்காக
தம்பி வர்ணனையாளர் அன்பு தம்பி வெற்றிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா கமிட்டி சார்பாக.
அண்ணே ஓரமா வாங்க.
கோச்சுக்கிறாங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்பு வேணும்.
அண்ணே டிஎன்பி ராஜனே. Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வாழை
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பெத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை இறங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அண்ணா கமிட்டி கொஞ்சம் அண்ணா ஓரமா நிப்பாட்டுங்க எல்லாத்தையும்.
சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு கொத்தாம்பட்டி கூலவாள் என்பவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படியே வந்துருவேன். அண்ணே கொஞ்சம் பின்னாடி வந்து உட்காரனே வேலண்ணே.
அண்ணா இந்த வார்த்தை உட்கார்ந்துருக்கா.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி பன்னீர் ராஜாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் திரு ராமகிருஷ்ணன் சார்பாக 21 வழங்க பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான
அண்ணே வாழ் அவர்களே.
சீக்கிர வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரம் நெருங்கிவிட்டன.
காலங்கள் நடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கோட்டாம்பட்டி ஐயனார் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி குலவ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
வாழ எண்பது ரூபா போட்டீங்கன்னா வெட்டியா சுத்தி இருக்கிறாங்க. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஹலோ
அடே அண்ணே வா.
அண்ணே, நம்பர் 1.
அடே இந்த இடுப்புல துண்டு கட்டிருக்காரு. மூணாம் நம்பர்.
நடந்து முடிந்த சுற்றில் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை தர்மமுனீஸ்வரர் துணையோடு
நித்தீஸ்வரது மச்சக்காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை
சாப்பிட்டு தூங்கும் அணித்தலைவர் சின்னப்பட்டி தமிழக விழாவை வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.